நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் இரு தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே, எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. ஜூலை 1 செவ்வாய் ப்ளஸ் சஷ்டி ஆனி உத்திரம் 100 வருடங்களுக்கு பிறகு வரும் அபூர்வ நாள். இந்த ஒரு இலை மேலே இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க, கடன் என்ற பேச்சே இருக்காது. 16 செல்வங்களும் வீடு தேடி வரும். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். 1/7/2025, அதாவது ஜூலை 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் வருது. 2ஆம் தேதி ஆனி உத்திர தரிசனமாக இருந்தாலும் இது முதல் நாள் 1ஆம் தேதியே ஆரம்பிச்சிடுது. அதாவது சூரிய உதயத்தின்படி கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரம் 2ஆம் தேதி காலையில் ஆரம்பிக்குது. நட்சத்திரம் இரவு தங்குவது கணக்கு வச்சோம் அப்படின்னா 1ஆம் தேதியே ஆனி உத்திர நட்சத்திரம் இருக்குது. அதனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் அப்படின்னாவே அங்காரகனை குறிக்கும். அங்காரகன்னா பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பூமிக்காரகன் தான் நிலம், வீடு, மனை இதெல்லாம் வாங்கிறதுக்கும் சரி விற்கிறதுக்கும் சரி அவரை தான் நம்ம கும்பிடணும். இந்த செவ்வாய் பகவானுக்கே அதிபதி யாருன்னா முருகன். அதனால தான் முருகனை வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னா அவரை நம்ம கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னாலும் நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்யலாம். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா திதிப்படி சஷ்டி திதி. சஷ்டி திதினாலும் முருகனுக்கு மிகவும் விசேஷமான திதிகளில் ஒன்று. இந்த உத்திர நட்சத்திரத்தில் ஐயப்பன் அவதரித்திருந்தாலும் முருகனுக்கும் மிகவும் விசேஷமான நட்சத்திரம். அதனால தான் இந்த உத்திர நட்சத்திரத்தன்று பங்குனி உத்திரம் மிக சிறப்பாக நம்ம முருகனுக்கு கொண்டாடுறோம். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். உத்திர நட்சத்திரத்தில் மகாலட்சுமியும் அவதரித்திருக்கிறார். அதனால தான் இந்த உத்திர நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவங்க செல்வ வளத்தோடு திகழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குடும்பமே அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் செல்வ கடாட்சத்தோட இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்துல செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் சக்தி அதிகம். இந்த முருகனுக்கு உகந்த கிழமையும் திதியும் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள்.
அன்றைய தினம் ராவு காலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 to 4:30, யமகண்டம் 9 to 10:30. இந்த நேரத்தில் இந்த பரிகாரங்களை நம்ம செய்யக்கூடாது. சஷ்டி திதி அப்படின்னாவே வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி 2 திதி சொல்லுவோம். இந்த வளர்பிறை சஷ்டியில் நம்ம விரதம் இருந்து வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்காக, திருமண தடை நீங்குவதற்காக, வீடு வாங்குவதற்காக நம்ம செய்யலாம். தேய்பிறை சஷ்டியில் நோய் நீங்குவதற்கு, கடன் பிரச்சனை தீருவதற்கு நம்ம வழிபாடுகள் பரிகாரங்களை நம்ம செய்யலாம். ஜூலை 1ஆம் தேதி சஷ்டி திதியும் உத்திர நட்சத்திரமும் எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உத்திர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 12:33க்கு ஆரம்பித்து அடுத்த நாள் ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமை பிற்பகல் 2:21 வரையும் உத்திர நட்சத்திரம் இருக்குது. அதாவது 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் உத்திர நட்சத்திரம் இருக்குது. சஷ்டி திதி பார்த்தீங்கன்னா ஜூன் 30ஆம் தேதியே ஆரம்பிச்சிருது. அதாவது திங்கக்கிழமை மதியம் 1:08க்கு ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை ஜூலை 1ஆம் தேதி மதியம் 1:49 வரையும் சஷ்டி திதி இருக்குது. அப்போ சஷ்டி திதியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 12:30 இருந்து 1:50 வரையும் கிட்டத்தட்ட செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் சேர்ந்து உங்களுக்கு இருக்குது. அதனால தான் இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச அளவு மதியம் 1 to 2 வருது இல்லையா செவ்வாய் ஓரை, அந்த ஓரைக்குள்ளே நீங்கள் செய்ய பாருங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு நம்ம தேவைப்படுவது ஒரு செம்பருத்தி இலை தாங்க. இந்த செம்பருத்தி செடி எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் வந்து பண வரவுக்கு தடையே இல்லாமல் இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த செம்பருத்தி இலை அப்படிங்கிறதும் பண ஈர்ப்பு சக்தி உடையது, பணத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி உடையது, நேர்மறை ஆற்றலை ஈர்த்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை போக்க செய்யக்கூடிய தன்மை உடையது இந்த செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலையை எடுத்து வச்சுக்குங்க. இதை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 1 to 2 செய்யலாம். அந்த நேரத்தில் என்னால் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இரவு 8 to 9 இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். குளிச்சுட்டு தான் செய்யணும். இன்றைய தினம் வந்து முருகனுக்கு மிகவும் விசேஷமான நாள் அல்லவா? நீங்கள் எப்பவும் போல் சாமி சிலையெல்லாம் கழுவி, முருகனோட சிலையெல்லாம் கழுவி, மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு, பாலில் பன்னீரில் எதில் அபிஷேகம் பண்ணுவீங்களோ பண்ணி எல்லாம் வச்சுட்டு, சிலையெல்லாம் இல்லை படம் தான் இருக்குன்னாலும் ஓகே, முருகன் படமாக இருந்தாலும் அதை துடைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வைத்து நெய்வேத்தியம் வைத்து உங்களால் முடிஞ்சதை பிரசாதம் வந்து சக்கரை பொங்கல் தான் செய்யணும்னு இல்லை, எது உங்களால் முடியுதோ ஒரு கல்கண்டு, பேரிச்சம்பழம், உலர் திராட்சை ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக வைத்து கண்டிப்பாக வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், பூ வைத்திருக்கணும். அதற்கு பிறகு தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு செம்பருத்தி இலையை எடுத்துக்குங்க. அந்த செம்பருத்தி இலையில மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக வைக்கணும். அதற்கு பிறகு ஒரே ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு இருந்தால் கூட போதும். ஏன்னா இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இல்லையா? செவ்வாய்க்கிழமைக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதும். அந்த இலை மேலே அந்த துவரம்பருப்பை வச்சுக்குங்க. அதற்கு பிறகு அதில் ஒரு அகல் தீபம், மண் விளக்கு தான் எடுத்திருக்கணும். நீங்கள் தங்கத்திலேயே விளக்கு வச்சுருந்தாலும் அதை ஏற்றக்கூடாது. காமாட்சி விளக்கு, வெள்ளியில் குத்து விளக்கு எதுவும் வைக்கக்கூடாது. மண் அகல் விளக்கு எடுக்கணும். இந்த மண் அகல் விளக்குங்கிறது பஞ்சபூத சக்தியை உடையது, பஞ்சபூதங்களால் ஆனதுன்னு சொல்லலாம். அதனால் அந்த மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுவதற்கு எனக்கு வசதியே இல்லை அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். இந்த நல்லெண்ணெய் தீபத்தில், நெய் தீபத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், கிராம்பு, ஒரே ஒரு கிராம்பை அதுக்குள்ளே போட்டுடுங்க. அதே போல் துளி பச்சை கற்பூரம் அதில் கொஞ்சோண்டு பவுட்ரு பண்ணி அதில் போட்டுடுங்க. இந்த கிராம்பு, பச்சைக்கற்பூரம் இதெல்லாம் பண வசியத்தை உண்டு பண்ணக்கூடிய பொருட்கள். அதனால் நம்ம வீட்டில் இந்த தீபத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த துவரம்பருப்பு, அந்த நெய்யில் இருக்கக்கூடிய கிராம்பு, பச்சைக்கற்பூரம் இது நம்ம வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை சக்தியை பரவ செய்யக்கூடியது. அதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் விலகும். நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் பரவுறதுனால நம்ம வீட்டில் பணவரவு அதிகமாகும். இந்த தீபமானது குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது எரிஞ்சிருக்கணும். அப்படி எரிய விட்டு அதற்கு பின்பு குளிர வைங்க. பிறகு அந்த துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அந்த அகல் விளக்குக்கு கீழே இருக்கிறத, இதை அடுத்த நாள் தான் நீங்கள் எடுக்கணும். அந்த துவரம்பருப்பை மேலே மொட்டை மாடியில் காக்கா, குருவி எதற்காவது அந்த துவரம்பருப்பை நீங்கள் போட்டுடலாம். அந்த செம்பருத்தி இலையை கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த மாதிரி இந்த இலை மீது நம்ம தீபம் ஏற்றுவதன் மூலம் முருகனோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.